இது வந்து ஒரு நார்மலான மேட்ச், இது எப்படி வேணா லூஸ் தரமா ஆடலாம்னு நம்ம வந்து ஸ்ரீலங்கா கிட்ட விளையாடின அந்த ஒரு புவர் கிரிக்கெட் இல்லாம ப்ரொஃபஷனலாவும் இருந்துச்சு, ரொம்ப டாமினேட்டிங்கா இருந்துச்சு. எஸ்பெஷலி Hardik Pandya வோட அந்த பாடி லாங்குவேஜ்ல வேற மாதிரி இருந்துச்சு. See, it's not against Bangladesh, அதை புரிஞ்சுக்கோங்க. But when you are a World Cup winning team, you will have to show this dominant character for next 2 years. அப்பதான் நம்ம வந்து அது வந்து அந்த சாம்பியன்ஷிப் வந்து நம்ம வந்து இது பண்ண முடியும், டிஃபெண்ட் பண்ண முடியும். Abhishek Sharma ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு தூக்கமே வராது நீங்க அந்த மனுஷனுக்கு. ஏன்னா அந்த ஒரு ரன் அவுட் வந்து பால் கையில போகும்போது நீ ரன் எடுக்கணும் ட்ரை பண்ணதும் ஓகே, அது வந்து ஒரு துருதுருப்புல பண்றது. பட் ரிட்டர்ன் வரும்போது அது என்ன பேட் அப்படி ஏர்ல வச்சுக்கிட்டு நம்ம வெடியாய பிடிச்சி சொல்லுவாரு, பெப்பரப்பான்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு. You are professional cricketers, பேட்டை தரையில தேய்ச்சிட்டு வரணும், தேவைப்பட்டா டைவ் பண்ணணும். It was totally அந்த ஒரு பிரெயின் ஃபேடுன்னு வாங்க, அந்த மாதிரி அது வந்து டப்புன்னு பிளாங்க் ஆயிடுச்சு அவருக்கு என்னன்னு தெரியல. It was very bad. But ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்ச உடனேயுமே I was able to give my best.
அது
So that is what Varun Chakravarthy did today. அவருடைய போலிங், அவர் தன்னை கம்போஸ்டா வச்சுக்கிறதாகட்டும், அந்த ஃபர்ஸ்ட் ஓவர் போனதுக்கு அப்புறம் நான் சொல்லிட்டு இருந்தேன், சி பாவம்ப்பா அந்த பையன் இவ்வளவு கஷ்டப்பட்டு உள்ள வந்திருக்கிறான், இவங்க கேட்ச விட்டானுங்க, ஆல்ரெடி is 33, இப்ப அடுத்த ஓவர் கண்டிப்பா ரொம்ப சுமாரா தான் போட போறாரு, ஏன்னா ப்ரெஷர் வந்துடும். என்ன அழகா அவர் கம்பேக் கொடுத்து விக்கெட் எடுத்தார். ஒரு சுகமான தலைவலி Gambhir உக்கும் இவருக்கும் இருக்கு, Sky க்கும் இருக்கு, யாரை விடுறது யாரை எடுக்கிறதுன்னு. இன்னொரு பாசிட்டிவான விஷயம், மேட்ச் முடிஞ்சு 3 விக்கெட் எடுக்கிறார் Varun Chakravarthy, அவரை கூப்பிட்டு நீ இன்னும் பெட்டரா போடணும்னு சொல்லிருக்காரு Gautam Gambhir. This is like anything. And அவர் அதை நெகட்டிவா எடுத்துக்க கூடாது. ஏன்னா எத்தனையோ காம்படிஷன் மீறி உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்னு அந்த மனுஷன் தான் நினைச்சாரு. ஸோ அவர் வந்து நீ 5 விக்கெட் எடுத்து இன்னும் நீ பெட்டரா போடணும்னு சொன்னாலும் நீ கேட்டுதான் ஆகணும். ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே விக்கெட் எடுத்தாதான் நான் ஞாபகம் வச்சுப்பாங்கிறது உண்மை. பட் அவர் அதுக்கு மட்டும் எய்ம் பண்ணி ஒரு லூஸ் பால கொடுத்துடல. அவர் தனக்கு ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்ணுவோம், ஒரு ஃபியரை கிரியேட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அதை வச்சு விக்கெட் எடுப்போம்னு நினைச்சாரு பாருங்க. Hats off to that attitude. 22 வயசுல இந்த மெச்சூரிட்டி இருக்கிறது வந்து it will take him to next level. Bumrah மாதிரி வருவாருன்னு நான் ஆசைப்படுறேன். வரணும். Suryakumar யாதவோட கேப்டன்சி அவர் கொஞ்சம் இம்மெச்சூர்டோன்னு உண்மையிலே ஆரம்பத்துல நினைச்சேன். பட் அவர் வந்து சூப்பரா ஸ்ரீலங்கன் டோர்னமெண்டா அவர் டிஃபெண்ட் பண்ணி திருப்பி கொண்டு வந்த விதம் ஹேட்ஸ் ஆஃப் டு. நான் திருப்பி திருப்பி சொன்னேன், நானே போலிங் போறேன்னு இறங்கினாரு. ஸோ அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கும் அதே மாதிரியான கேப்டன்சி, எவ்வளோ அழகான bowling rotation.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். T20 match வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் மேட்ச் முடிஞ்சிருக்கு. டெஸ்ட்டுக்கு வந்து நம்ம 2க்கு 2 வின் பண்ணி கம்ஃபர்டபுளா வந்துட்டோம். இது 1st t20 Suryakumar Yadav கேப்டன்சில இதுல வந்து விளையாடணும். இதுல வந்து Shivam Dube வந்து இன்ஜுரினால அவரால் இந்த சீரீஸ்ல இருந்து வெளில போயிட்டாரு. ஸோ என்ன மாதிரிலாம் இந்த டீம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் வெங்கட் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் பிரதர், ஆல் குட்.
சார், இந்த ஃபர்ஸ்ட் T20 எப்படி ட்ரீட்டா இருந்ததா சார் உங்களுக்கு?
நல்லா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் நம்ம இதை பத்தி லாஸ்ட்ல ஒரு கொஸ்டின் அட்ரஸ் பண்ண நினைக்கிறேன். விமென்ஸ் T20 world cup நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷம் தான் நம்ம T20 world cup ஆரம்பத்துல ஜெயிச்சோம், சூப்பரா ஜெயிச்சோம்.
ஆமா சார்.
அதே மாதிரி விமென்ஸ் T20 world கப்ல விமென்ஸ் ரொம்ப நல்லா விளையாடுறாங்க. ஐ மீன் ஜென்ரலாவே நம்ம டீம் ரொம்ப நல்லா விளையாடிருக்காங்க. இப்போ இதுல ரெண்டு மேட்ச் ஆடி இருக்கு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் கொஞ்சம் டிசப்பாயிண்டிங் ஆடி இருந்தாலும் செகண்ட் மேட்ச் நல்லா கம்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Now coming back to this cricket, ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு தான் ரெண்டு மேட்சும் நடந்தது. India versus Pakistan group stage match வந்து நடந்தது விமென்ஸ்ல. அதுல வந்து ஒரு ஸ்லோ பால் வந்து ஸ்லோவா வரக்கூடிய ஒரு ஸ்லோ ட்ராக்ல நம்மளோட மேட்சை லூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா மஸ்ட் வின் மாதிரி ஆல்மோஸ்ட் இந்த மேட்ச் நமக்கு. ஸோ அதை வந்து எப்படி பொறுமையா ஆடினாங்க ஒரு கம்மி டார்கெட்டுக்கு நம்மளுடைய விமென்ஸ் கிரிக்கெட்னு பார்க்கும்போது, இந்த பக்கம் அதே மாதிரி பால் கொஞ்சம் ஸ்லோவா தான் வந்திருந்தது. பட் அதையுமே அக்ரெசிவா ஆடி கிட்டத்தட்ட 12 ஓவர் 13 13 ஓவர்லேயே மேட்சை முடிச்சிட்டோம் அப்படிங்கிறது வந்து it was very very interesting to watch. ஒரு world cup winning team, especially in T20-யா இருக்கட்டும், லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்ல ஒரு வேர்ல்டு கப் வின்னிங் டீம் அடுத்த ஒரு வருஷம் இல்ல ஒரு 2 வருஷம் அந்த பயத்தை வந்து அந்த ஒரு டாமினன்ஸை காமிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆஸ்திரேலியா ஒரு எக்ஸாம்பிள். அவங்க வேர்ல்ட் கப் வின் பண்ற எல்லா இயரும் பாத்தீங்கன்னா அப்படியே எதிர் டீமை மேசிவா அடிச்சு தோக்கடிப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் அடுத்த வேர்ல்டு கப்புக்கும் நம்ம எடுத்து போக முடியும். அந்த விஷயத்தை இந்தியா பண்றதை என்னால பார்க்க முடிஞ்சது. ரொம்பவே பெருமையா இருந்துச்சு. லைக் ஒரு ஃபியர்லெஸ் கிரிக்கெட்டா இது வந்து ஒரு நார்மலான மேட்ச், இது எப்படி வேணா லூஸ் தரமா ஆடலாம்னு நம்ம வந்து ஸ்ரீலங்கா கிட்ட விளையாடின அந்த ஒரு புவர் கிரிக்கெட் இல்லாம ப்ரொஃபஷனலாவும் இருந்துச்சு, ரொம்ப டாமினேட்டிங்கா இருந்துச்சு. எஸ்பெஷலி Hardik Pandya வோட பாடி லாங்குவேஜ்ல வேற மாதிரி இருந்துச்சு. See, it's not against Bangladesh, அதை புரிஞ்சுக்கோங்க. But when you are a World Cup winning team, you will have to show this dominant character for next 2 years. அப்பதான் நம்ம வந்து அது வந்து அந்த சாம்பியன்ஷிப் வந்து நம்ம வந்து இது பண்ண முடியும், டிஃபெண்ட் பண்ண முடியும். ஸோ அதை வந்து இந்தியன் டீம் ரொம்ப அழகா பண்ணாங்க and it was very nice to watch.
இந்த மேட்ச் வந்து குவாலியர்ல ஒரு 4 வருஷம் கழிச்சு மேட்ச் நடக்குது. அண்ட் then toss win பண்ண Sky வந்து கொஞ்சம் வெதர் இது படி பார்த்தீங்கன்னா, அந்த மிஸ்ட்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுனால பவுலிங் வந்து சூஸ் பண்ணாரு. அண்ட் then Arshdeep அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்லயே வந்து லிட்டன் தாஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய பேட்ஸ்மேனை வந்து எடுத்து கொடுத்தாரு. அண்ட் then அவர் அடுத்த ஓவர் போடும்போது பார்த்தீங்கன்னா, அடுத்த ஓவரும் அவர் விக்கெட்டு, லாஸ்ட் ஓவர் போடும்போதும் அவர் ஒரு விக்கெட்டு. கிட்டத்தட்ட 3 over 14 run 3 wicket.
மூணு wicket, 3 for S.
So இந்த ஸ்டார்ட் எப்படி, இந்த ஸ்டார்ட் பண்ணதும் அவர் தான், ஃபினிஷ் பண்ணதும் அவர் தான். இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல பிரதர், என்ன to answer correctly, like international match வந்து குவாலியர் ஸ்டேடியம்ல கிட்டத்தட்ட சச்சின் டெண்டுல்கர் ரெக்கார்ட் பண்ணதுக்கு அப்புறம் இப்பதான் நடக்குது. ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸ் நினைக்கிறேன், ரைட்? ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் நடக்குது.
அந்த பிச்சோட கண்டிஷன்ஸை அவர் வந்து ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார் அர்ஷ்தீப். இன்ஃபேக்ட் அவர்கிட்டே நீங்க கேட்டீங்கன்னா அவர் என்ன சொன்னாருன்னா, நான் எதிர்பார்த்த அளவுக்கு நான் விக்கெட் எடுக்கல, நான் எதிர்பார்த்த விதத்துல நான் விக்கெட் அளவுக்கு இல்ல, எதிர்பார்த்த விதத்துல நான் விக்கெட் எடுக்கல, பட் ஸ்டில் it work அப்படின்னு. அவரோட போலிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா இப்போதைக்கு ஒரு சீனியர் போலர் இந்த ஃபாஸ்ட் போலிங்கை வந்து லீட் பண்றதுல அவர் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்ஃபேக்ட் the whole bowling யூனிட்லயே அவர் தான் கொஞ்சம் சீனியர், நிறைய மேட்சஸ் விளையாடி இருக்காரு கம்பேரிட்டிவ்லி. தோ முன்னாடியே ஒரு சில பிளேயர்ஸ்லாம் வந்திருந்தாலும் Washington Sundar ஆல்மோஸ்ட் அவர் கொஞ்சம் முன்னாடியே உள்ள வந்திருந்தா கூட in terms of number of matches வந்து அர்ஷதீப் தான் வந்து லீட் போலர். Hardik Pandya இருக்காரு, பட் அவரை வந்து நம்ம வந்து ஒரு ஆல்ரவுண்டரா பாக்குறோம் அப்படிங்கிற பட்சத்துல is kind of leading the bowling அப்படின்ற பட்சத்துல he bowled very well. அவர் என்ன அர்த்தத்துல வந்து நான் எதிர்பார்த்த விதத்துல விக்கெட் விளையாடி நினைச்சாருன்னு எனக்கு தெரியல. மேபி அவர் வந்து ஒரு பும்ரா மாதிரி டாமினண்டா வந்து இருக்கணும்னு நினைச்சாரா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் it's better. நான் ரொம்ப நல்லா பண்ணிட்டேன்ற ஒரு மைண்ட் செட் வரதுக்கு பதிலா நான் இன்னும் பெட்டரா பண்ணிருக்கணும்ன்ற மைண்ட் செட் என்னைக்குமே ஒரு இண்டிவிஜுவல் அது வந்து பாராட்டுக்குரிய விஷயம். நான் உங்களுக்கே தெரியும், நான் ஒவ்வொரு தடவை வீடியோ முடிச்சிட்டும் இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஷார்ட்டா பேசியிருக்கலாமோ அப்படின்லாம் சொல்லுவேன் உங்ககிட்ட. அண்ட் நான் கால் டிஸ்கனெக்ட் ஆனதுக்கப்புறம் நான் தனியா சொல்லிட்டு இருப்பேன். கீழே கமெண்ட்ஸ்ல 1000 பேர் 1000 உலர்த்தும் பாஸ். இந்த கொரோனா கிட்ஸுக்கு வந்து கோலியோட பெஸ்ட் என்னன்னு தெரியாது, இந்த கொரோனா கிட்ஸ்க்கு வந்து கிரிக்கெட் எவ்வளவு பியூட்டிஃபுல்லான கேம், எப்படி எவால்வ் ஆச்சுன்றது தெரியாது. அதனால அவங்க யாரை ஹீரோன்னு மனசுல நினைச்சிருக்காங்களோ அவங்கள மட்டும் தான் பாராட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. That won't happen. இது நீங்க ஷார்ட்ஸ்லயே போடுங்க, இது நீங்க ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் the வீடியோல போடுங்க. நீங்க யாரை பாராட்டணும்னு நினைக்கிறீங்களோ அவரை பாராட்டுறதுக்கு இல்ல இங்க நாங்க, ஓகேங்களா? நாங்க வந்து எங்களுடைய ஒப்பீனியனை இன்னும் டீமை பெட்டரா ஆகிறதுக்கு என்ன பண்ணுன்றதா சொல்றோம். ஏன்னா இந்தியா டாமினேட் பண்ற இந்த நாட்களை பாக்குறதுக்கு நாங்க 96 97ல இருந்து குழந்தையில இருந்து பார்த்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? சோ அப்ப அப்படி வந்து ஒரு கண்டென்ட் நான் கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னும் பெட்டரா இதை கம்யூனிகேட் பண்ணிருக்கலாமா நான் யோசிப்பேன். ஸோ அந்த ஒரு குணம் இன்னைக்குமே இருக்கணும். ஆஸ் ஆங்கர் உங்களுக்கு இருக்கணும், ஆஸ் அ பிளேயர் அவங்களுக்கு இருக்கணும். அதை வந்து இன்னைக்கு Arshdeep Singh சொன்ன எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. And his bowling was very clinical. என்னால் ஒரு பெரிய மிஸ்டேக்ஸையோ ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்ஸையோ இல்லை ஒரு கேஷுவல் சார்ட் ஆஃப் போலிங்கையோ எங்கேயுமே என்னால் பார்க்க முடியல. Bowled very.
And then Varun Chakravarthy after long back ஒரு 3 வருஷம் கழிச்சு விளையாடுறாரு. அவர் ஒரு 3 விக்கெட்ஸ். நீ இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? ஆனா எல்லாருமே அதாவது ஃபர்ஸ்ட் ஓவரே அவருக்கு வந்து கேட்ச வந்து
அதாவது ரெண்டாவது பாலே
நிதிஷ் வந்து விட்டுட்டாரு. ஸோ அதுல இருந்து கம்பேக் கொடுத்து அடுத்தது ஒரு கேட்ச், போல்டு, அப்புறம் ஒரு கேட்ச். இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப பெருமையா இருந்துச்சு. நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பேன், Varun Chakravarthy and Washington Sundar has to be given place in team, has to be given place in team. And இவர் வந்தாருன்னா, கௌதம் Gambhir வந்தாருன்னா நிறைய தமிழர்களுக்கு இடம் கிடைக்கும்னு சொல்லிட்டே இருந்தேன். அதை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 2 சீரீஸ்ல வந்து அவரோட டீம் பிக் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தாலும் உடனே எல்லாருமே ஆ ஊ நீ அப்படி சொன்னி இப்படி சொன்னி கரெக்டில் கடைசியில நடக்குது. வருண் சக்கரவர்த்திக்கு கம்பெட்டிட்டிவா இந்த பக்கம் பிஷ்னா இருக்காரு ஒரு ஸ்பின்னரா, இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இவரே அபிஷேக் சர்மாவே சூப்பரா ஸ்பின் போறாரு, Riyan Parag சூப்பரா போட்டார் ஸ்ரீலங்கால. இவ்வளவு பிளேயர்ஸையும் தாண்டி அவருக்கு அந்த கொல்கட்டா அட்வான்டேஜ் இருந்துன்றனால அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. ஆனா ஸ்கில் இல்லாம கொடுக்க மாட்டாங்க பாத்துக்கோங்க, ஸ்கில் இருந்ததுனால தான் கொடுத்தாங்க. ஆனா அதை எவ்வளவு அழகா பயன்படுத்திட்டாரு பாருங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் லாஸ்ட் இன்டர்வியூல கூட சஞ்சு சாம்சன் கம்பேர் பண்ணி சொன்னேன். இன்னைக்கு சஞ்சு சாம்சன் நல்லா விளையாண்டாரு, அதை பத்தி நீங்க கேள்வி கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். பட் அதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், இந்த கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஐயோ ரொம்ப நாள் கழிச்சு அந்த கேட்ச் விட்ட நிதிஷ்குமார் பாருங்க, ஓகேங்களா? நீங்க அந்த இடத்துல நல்லா கவனிங்க. அவர் ப்ரெஷர்ல கேட்ச் விட்டாரு. ஏன்னா I think that's first match for him. I first match இன்னைக்கு தான் வந்து அவர் டெபியூ ஆறாரு.
First international debut.
இன்ஃபேக்ட் இவர் நம்ம Murali Karthik one of the டெபியூட்டன்ட்டுக்கு பாலை கொடுத்தாரு. மயங்க் பாலை கொடுத்தப்போ அவருடைய ஃபர்ஸ்ட் டே 1999 2000 நடந்த பத்தி பேசிட்டு இருந்தார். கபில் தேவன் சச்சின் வாங்கினாரு நம்ம முரளி கார்த்திக், அதை பத்தி சொன்னாரு. But coming back to this match, அந்த ஒரு ப்ரெஷர்ல அவர் விடுறாரு. அஃப்கோர்ஸ் ஃபர்ஸ்ட் மேட்சுங்கிறது வேற, பட் கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கம்பேக் கொடுக்கும் பொழுது அந்த ரெண்டாவது பாலே ஒருத்தர் கேட்சை விட்டுட்டாருங்கிறப்போ, அந்த ஓவர் அவர் அடிச்சு பொழந்துட்டாங்கிறப்போ, ரெண்டாவது ஓவர்ல கம்பேக் பண்ணி ஒரு போல்டு பண்ணதெல்லாம் வந்து it shows your determination.
15 ரன்.
நான் ப்ராசஸை நம்புறேன், நான் என் உழைப்பை நம்புறேன், நான் கடவுளை நம்புறேன். நல்லா நோட் பண்ணுங்க, கடவுளை நம்புறேன் நான் சொல்லல, அவரே சொன்னார் thank காட்னு. தெய்வ நம்பிக்கை. இப்ப கூட ஒரு சின்ன ஒரு அப்படியே லைட்டா கொஞ்சம் வெளியே போயிட்டு உள்ள வரேனே, நம்ம அஜித்குமார் அவர்கள், நடிகர் அஜித்குமார் மேல எனக்கு ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் உண்டு. நான் சினிமா பத்தி நிறைய வீடியோ போடும்போது கூட அவரை பத்தி வந்து அவர் வந்து ரசிகர் மன்றமே வேண்டாம், நீங்க என்ன ஒரு நடிகனா பார்த்து ரசிச்சுட்டு உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ஆள் அப்படின்னு அவரை பத்தி சொல்லுவார். பட் அவரே ஒரு இடத்துல சொல்லியிருந்தாரு, ரிலீஜியன் வந்து ஒரு மனுஷனை பார்த்தோன்னே யாருன்னே தெரியாத ஒரு ஹேட்ரட்டை கிரியேட் பண்ணுது. தப்பு. அது ரிலீஜியன் கிரியேட் பண்ணல, அது யார் கிரியேட் பண்றாங்கன்னா ரிலீஜியனை தப்பா பாக்குறவங்க கிரியேட் பண்றது. சோ இவருக்கு என்னைக்குமே ஒரு தெய்வ பக்தி இருந்தா தான் உங்களை நீங்க ஒழுங்கா நடத்திப்பீங்க. We are though we are human, நம்ம வந்து அடிப்படையில we are also மிருகம், we are also animal. ஓகேங்களா? அந்த அனிமல் வெளியே வராம நம்ம நியாயமா நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கறதுக்கு முக்கியமான விஷயம் தெய்வ பயம். நமக்கு என்னைக்கு அநீதி இழைக்கப்படுதோ அப்ப நம்மளால திருப்பி ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்கறதும் தெய்வ பக்தி. இதுவும் இருக்கணும். கொடுக்கற ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்துறதுக்கு நீங்க என்னைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு சூப்பரான ஒரு ஜீனியஸ் I think Harsha Bhogle அவர் சொல்லியிருக்காரு ஒரு வீடியோல, you don't wait for the opportunity to come and I will prepare. That is never gonna happen. I have had n number of days where I will talk alone in a room imagining that I'm in front of a mic அப்படிம்பாரு. அந்த ஒரு வேலையை அவர் பண்ணிட்டே இருக்கும் பொழுது the moment an opportunity is given, he is rocking. இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லுவேன். பெருசா அச்சீவ் பண்ணல அப்படின்னாலும் நான் என்னோட ஐடி உலகத்துல என்னோட ஃபேமிலி ப்ரெஷர்ல ஓடிக்கிட்டே எங்க அப்பாவோட, நான் இந்த ஜென்ரேஷன் மாதிரி கிடையாது பஸ், சம்பாதிச்ச உடனே அதுல என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறத விட I was supporting my father, I was doing all those things. But ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்ச உடனேயுமே I was able to give my best.
அது
So that is what Varun Chakravarthy did today. அவருடைய போலிங், அவர் தன்னை கம்போஸ்டா வச்சுக்கிறதாகட்டும், அந்த ஃபர்ஸ்ட் ஓவர் போனதுக்கு அப்புறம் நான் சொல்லிட்டு இருந்தேன், சி பாவம்ப்பா அந்த பையன் இவ்வளவு கஷ்டப்பட்டு உள்ள வந்திருக்கிறான், இவங்க கேட்ச விட்டானுங்க, ஆல்ரெடி is 33, இப்ப அடுத்த ஓவர் கண்டிப்பா ரொம்ப சுமாரா தான் போட போறாரு, ஏன்னா ப்ரெஷர் வந்துடும். என்ன அழகா அவர் கம்பேக் கொடுத்து விக்கெட் எடுத்தார். He is really awesome. இன்னும் எத்தனை மேட்ச் அவர் கிடைக்கும்னு இப்போ என்னால் உறுதியா சொல்ல முடியல. ஏன்னா நிறைய சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியும் அடுத்த வாய்ப்பு கிடைக்காம போன எத்தனையோ பிளேயர்ஸ் நம்ம பார்த்திருக்கோம். நம்ம சென்னை ட்ராக்ல வந்து நல்ல டீமுக்கு எதிராகவே 300 அடிச்சார் ஒரு பேட்ஸ்மேன், அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வழங்கப்படல. ஸோ it can happen, நியாயமான காரணங்களுக்காக கூட it can happen. But still இருக்கிற மேட்ச் வரைக்கும் I think you will make wonders.
And then Mayank Yadav ஒரு டெபு பிளேயர், 22 வயசு தான் ஆகுது. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் ஓவரே மெய்டன். அண்ட் then அடுத்த ஓவர்ல விக்கெட் எடுக்கிறாரு. அடுத்துக்கும் தேர்ட் ஓவர்ல கொஞ்சம் அவரை அடிக்கிறாங்க. ஸோ அவரோட அந்த இன்டென்ட் எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. நல்ல ஒரு போலிங் யூனிட்டை இந்தியா இன்னும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணலையோ, ஒரு பும்ரா ஷமி மாதிரி இன்னும் ஒரு சூப்பரான ஓவர் வரலையோ. Of course I saw very good challenge from Sandeep, I saw very good challenge from Mukesh. But அவங்களுமே ஒரு ஸ்டேஜ்ல அந்த ஒரு சந்தீப் வாஸ் குட், முகேஷ் வந்து நிறைய லைன் அண்ட் லென்த் மிஸ் பண்ணாரு. என்னடா இது கொஞ்சம் சேலஞ்சிங்கா போயிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். பட் எனக்கு இப்போ அந்த பயம் போயிடுச்சு. இப்போ போலிங்க்குமே வந்து யாரை எடுக்கிறது யாரை விடுறதுங்கிற அளவுக்கான ஒரு சேலஞ்சு வந்து Mayank Yadav எனக்கு கொடுத்தாரு. Very good execution. அவங்களும் விக்கெட்ஸ் நிறைய போனதுனால ஒரு சார்ட் ஆஃப் ஒரு வாலட்டைல் மைண்ட் செட்ல இருந்தாங்க. அடிக்கிறதா விடுறதா அடிக்கிறதா விடுறதா. அதாவது அவங்களோட பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இல்ல இப்ப நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட அவங்க கிட்ட அந்த ஷார்ட்ஸ்க்கான அந்த ஒரு ஸ்கில் இல்லை. அது ரொம்ப நல்லா தெரியுது. I will always go for ஹிட்னு நினைக்கிறாங்களே தவிர, இன்னைக்கு விமென்ஸ் கிரிக்கெட்டை பார்த்து நீங்க கத்துக்கணும். எக்ஸலண்டா விளையாடினாங்க ஷஃபாலி வர்மா, எக்ஸலண்டா விளையாடினாங்க. Shafali Verma is known to be a hitter. Women's கிரிக்கெட்டுக்கான வீரேந்திர சேவாக் நான் நிறைய இடத்துல கமெண்ட்ரியில சொல்லியிருக்கேன். ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பிச்சு ரொம்ப ஸ்லோ, இந்தியாவுக்கு மஸ்ட் வின் மேட்ச்ங்கிறப்போ ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. It was really beautiful. அந்த மாதிரியான ஷாட்ஸ் வந்து பங்களாதேஷ் அவ்வளவா இல்ல. அதை வந்து
ஷாண்டோவே அதான் சொல்லியிருந்தாரு பிரசன்டேஷன்லயுமே, நாங்க ரொம்ப ஹிட்டிங்க்கு தான் போனோமே தவிர ரொட்டேட் பண்ணி விளையாடுறதுக்கு நாங்க யாருமே அதை பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஷாண்டோவுமே பிரசன்டேஷன்ல சொல்லியிருந்தாரு.
எக்ஸாக்ட்லி நீங்க சொல்றது கரெக்ட். ஏன்னா அவருக்கு அது கரெக்டா புரிஞ்சிருச்சு பாருங்க. அதே அப்சர்வேஷன் நானும் சொன்னேன். ஏன்னா அவங்க கிட்ட அந்த ஷாட்ஸ் இல்ல. They have to improvise that skill. அதை வந்து இவர் அழகா கேபிட்டலைஸ் பண்ணிட்டாரு. அவங்க ஒரு வாலடைல் மைண்ட் செட்ல இருக்காங்க, நமக்கு ஒரு ரெப்புடேஷன் இருக்கு, அது அவங்களுக்கு தெரியும். ஒரு 2 பால் நம்ம ஆன் the slot போட்டோம்னா விக்கெட் போயிடுமோன்ற பயம் அவங்களுக்கு இருக்கும்னு யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒரு 2 பால் போட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாமே அவங்க அடிக்க முடியாத ஏரியாஸ்லயே போட்டாரு. He was not just trying to go for wickets. அதுதான் ஒரு சூப்பரான விஷயம். ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே விக்கெட்டை தான் நான் ஞாபகம் வச்சுப்பாங்கிறது உண்மை. பட் அவர் அதுக்கு மட்டும் எய்ம் பண்ணி ஒரு லூஸ் பாலை கொடுத்துடல. அவர் தனக்கு ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்ணுவோம், ஒரு ஃபியரை கிரியேட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அதை வச்சு விக்கெட் எடுப்போம்னு நினைச்சாரு பாருங்க.
கரெக்ட்.
Hats off to that attitude. 22 வயசுல இந்த மெச்சூரிட்டி இருக்கிறது வந்து it will take him to next level. Bumrah மாதிரி வருவாருன்னு நான் ஆசைப்படுறேன். வரணும்.
நீங்க சொன்ன மாதிரி சஞ்சு சாம்சன் அவர் வந்து ஜெய்ஸ்வாலை பார்த்து கத்துக்கணும் அப்படின்னு லாஸ்ட் இன்டர்வியூல நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ ஒரு மினி சின்ன நாக் தான் விளையாடிட்டு போயிருக்காரு. Suryakumar யாதவுமே யார் ஓப்பனிங் இறங்க வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு இதுக்கு முன்னாடி பிரஸ் மீட்ல கேட்டப்ப கூட அவர் தெளிவா சொல்லியிருந்தாரு, சஞ்சு சாம்சனும் அபிஷேக்கும் தான் வந்து ஓப்பனிங் விளையாட போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஸோ ஒரு 29 ரன் அடிச்சாரு. அவரோட ஷாட் செலெக்ஷன் ஆகட்டும் எல்லாமே சூப்பரா இருந்தது. ஸோ இன்னும் கொஞ்சம் அதை வந்து 29ங்கிறத ஒரு 40 15ன்னு கன்வெர்ட் பண்ணிருக்கலாமோ?
இல்ல இப்ப தேவையில்லை.
எனக்கு உங்க கொஸ்டின் புரிஞ்சிச்சு. நீங்க விட்டீங்கன்னா அப்புறம் என் பாயிண்ட்ல நீங்களே சொல்லிட்டு வரீங்க. On a funny note, shot selection பத்தி தான் நான் பேச வரேன். இப்போ வந்து இங்க கீழே இருக்கலாம், சஞ்சு சாம்சன் ப்ரூவ் பண்ணானா அப்படின்னா பஸ் சஞ்சு சாம்சன் டீம்ல எடுக்க கூடாதுன்னு நான் சொல்ல, உங்களுக்கு புரியுதா? அவருக்கு இன்னொரு பிரேக் கொடுத்து அவரை உள்ள கொண்டு வாங்க, அவர் மெச்சூர்ட் இன்னிங்ஸ் ஆடணும்னு இப்பவும் சொல்றேன். ஐபிஎல்ல எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிரான ஒரு டிசிஷன் மேக்கிங் மேட்ச்ல அவர் ஆடினது தப்பு. திருப்பியும் நான் இந்தியன் விமன்ஸ் கிரிக்கெட் இன்னைக்கு நான் சொல்றேன், ஷெஃபாலி வர்மா அப்படியே நீங்க சஞ்சு சாம்சனோட ஒரு வகையில கம்பேர் பண்ணலாம். என்னன்னா ஹிட்டிங்காகவே பெயர் பெற்ற பிளேயர். இன்னைக்கு பாகிஸ்தான் எப்படி ஆனாங்க? ஏன்னா இன்னைக்கு நம்ம மஸ்ட் வின் மேட்ச். இதுல வந்து நம்மளுடைய நாலு டீமுமே காம்படிட்டிவ் டீம். ஸ்ரீலங்கா நல்ல கம்பேக் கொடுத்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் வந்து என்னைக்குமே நம்மளோட கொஞ்சம் ஒரு ரைவால்ரி இருக்கும், though they're not a big name. ஆனா ஸ்ரீலங்காட்ட ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இவங்க நாலு பேர் இருக்கிற நாலு பேரோட நம்ம அஞ்சு பேர் இருக்கிற குரூப்ல டாப் டூல வரணும். எவ்வளவு பெரிய கஷ்டம் பாருங்க நமக்கு. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல நியூசிலாந்தை ரொம்ப கேவலமா தோத்துட்டோம். இன்னைக்கு must win match, run rate இருந்தா நல்லது. நான் அடிக்கிறேன் பேர் வழின்னு போகாம பிச்சு ஸ்லோனஸை புரிஞ்சுக்கிட்டு ட்ராக்கோட ஹியூமிடிட்டியை புரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு அழகா விளையாடினாங்க ஷெஃபாலி வர்மா. அந்த மெச்சூரிட்டியை எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக சஞ்சு சாம்சன் காமிச்சிருந்தாருன்னா அந்த டோர்னமெண்ட்டை கூட அவங்க ஜெயிச்சிருக்கலாம். பட் இப்போ coming back to this match, இந்த மேட்ச் அவரோட பேட்டிங் எனக்கு ஹேட்ஸ் ஆஃப், எனக்கு பிடிச்சிருந்தது. Not because of 29 runs. அந்த அது கம்மின்னு நான் சொல்ல மாட்டேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. 29 ரன்ஸ் தான் எடுத்தாலும் இந்த மேட்ச்ல one of the leading scorer our. Next to இவர் யாரு, நம்ம Hardik Pandya. Hardik Pandya மேசிவ், அதை பத்தி நம்ம பேசுவோம். பட் ரொம்ப நல்ல நாக்கு அண்ட் போதும். இவ்வளவு டார்கெட் நீங்க சேஸ் பண்ணும்போது நல்லா திருப்பி சொல்றேன், இதே Venkat Prasad சொல்றேன், இன்னைக்கு பங்களாதேஷ் மாதிரி நம்ம ஏர்லி விக்கெட்ஸ் லூஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் சஞ்சு சாம்சன் இன்னிங்ஸ்.
அண்ட் then
சந்தோஷப்படுறீங்களா ஆடியன்ஸ்? நான் இதை உங்களை கன்வின்ஸ் பண்ணதுக்காக சொல்ல, ஷிஃபாலி வர்மாவோட கேம்ல நான் பார்த்த அதே மெச்சூரிட்டி சஞ்சு சாம்சன் பார்த்தேன். எல்லாம் flat bat shots, hats off to him. 6 4 அடிச்சாரு, ஒரு 6 கூட அட்டம் பண்ணல. குட், தேவையில்லை. ஏன்னா எதிர்க்க அபிஷேக் சர்மாவோட விக்கெட் அன்பார்ச்சுனேட்லி போயிடுச்சு. வெரி பேட் ரன்னிங், அவர்கிட்ட பெருசா எதிர்பார்த்த நல்ல ஸ்கில்லு, ஃபர்ஸ்ட் ஓவரே அடிச்சாரு, வெரி பேட் ரன்னிங். அதுக்கப்புறம் Suryakumar யாதவ் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு ஒரு பக்கம். பங்களாதேஷ் பிளேயர்ஸ் சாந்தோ சொன்ன மாதிரி எல்லா பாலும் ஹிட் பண்ணணும்னு ட்ரை பண்ணாங்க, அது தப்பு. ஸோ யார் அப்ப பொறுமையாடுறது? நான் பொறுமையா ஆரம்பிச்சேன், எனக்கு ஃபார்ம் வரும். எவ்வளவு அழகான பிளாட் பேட் ஷாட்ஸ், எவ்வளவு அழகான பிளேஸ்மெண்ட்ஸ், கரெக்டா பாலோட ஃபேஸை பிடிச்சி அந்த பாடி வெயிட் அழகா டிரான்ஸ்ஃபர் பண்ணி தள்ளு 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 தள்ளி 6 4. இதைத்தான் நான் கேட்டேன். இதை நீங்க எஸ்ஆர்ஹெச் கிட்ட பண்ணியிருந்தீங்கன்னா you might have gone for finals and even you might have won. யார் யாருக்கு யாரு நோன்னு சொல்ல முடியும்? அண்ட் யோசிச்சு பாருங்க, அவருக்கு நிறைய நல்ல மொமெண்ட்ல டீம்ல இல்லாம போயிட்டாரு அவரு. In fact at least Ruturaj Gaikwad lead பண்ண டீம்ல அவர் ஒன் ஆஃப் the keeper பேட்ஸ்மேனா இருந்திருந்தா அவருக்கு ஒரு கோல்டு மெடலாவது கிடைச்சிருக்கும். நான் சொல்றது ஏசியன் கேம்ஸ்ல, அதுவும் போச்சு. அப்ப அவர் ஒரு கப்பை லிஃப்ட் பண்ணிருக்கலாமே.
ஆனா இன்னைக்கு அந்த தப்பை அவர் திருத்திக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகான ஷாட் செலெக்ஷன்ஸ், ரொம்ப அழகா பாலோட பேச பயன்படுத்திக்கிட்டாரு. வந்த உடனே ஹிட் பண்ணுவேன்னு நினைக்காம he played a fabulous cricket. இதையே அவர் விளையாடினாருன்னா இந்தியன் டீம் அவரை T20ல பிரதான கீப்பரா வச்சுக்கணும்னு ஆசைப்படுது, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இன்ஜுரி கன்சர்ன்ஸ் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்னாலையும் இந்த ஐபிஎல்லோட ஓவர் ப்ரெஷர்னாலையும் எல்லாருக்குமே இருக்கு injury conditions. It's a big concern for Indian cricket mainly. அப்படி இருக்கும் பொழுது ரிஷப் பந்தை நாம ஓவர் பிளம் பண்ண முடியாது. அவர் டெஸ்ட்டுக்கு வேணும், ஒன் டேக்கு கண்டிப்பா வேணும், provided we are going to get the WTC so soon. அதனால அதே மாதிரி சாம்பியன்ஸ் டிராஃபி அடுத்த வருஷம் வருது. ஸோ இவரு அவர் பேர் என்ன, Rishabh Pant is required for 50 overs and test. அப்ப T20க்கு யார் ஈக்குவலன்ட்னா இவருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்து இவரை பிரதானமா உருவாக்க டீம் ஆசைப்படுது. So you have to play this mature cricket. அடிச்சு வெளுக்கணுமா அப்ப அடிச்சு வெளு, எப்ப பொறுமையா ஆடணுமோ அப்ப நீ பொறுமையா ஆடு. அதை அழகா செஞ்சார் இன்னைக்கு. பாலை வேஸ்ட் பண்றது இல்ல, பொறுமையா ஆடுறது. ஷார்ட் செலெக்ஷன்ல மெச்சூர்டா இருக்கிறது தான் பொறுமையா ஆடுறது. He did that very well. Sanju சாம்சனோட batting பார்க்க ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த ஒரு ஸ்ட்ரைட் அவர் கண்டினியூ பண்ணாருன்னா அவருக்கு ஓப்பனிங் பொசிஷன் நிரந்தரமாக கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஜெய்ஷ்வால் திரும்பி டீமுக்கு வந்தா கூட ஒன் டவுன் பொசிஷன் இவருக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. தூபேவை வந்து பை சொல்றதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
Hardik Pandya ஒரு wicket and then 16 ball 39 run. So இதை எப்படி பாக்குறீங்க? 5 4 2 6.
அதாவது
வந்தான் வென்றான் சென்றான்.
நிறைய பேர் பேசுவாங்க. இவரு சொல்லியிருக்காரு, மெக்ரா சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன், if there is a place for an Indian in Australian cricket, ராகுல் டிராவிட் அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் வந்து விராட் கோலி பத்தி அதை சொன்னாங்க. இப்போ வந்து ஒருத்தர் சொல்லலாம்னா அது Hardik Pandya தான். ஏன்னா ஆஸ்திரேலியன்ஸ்டே எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அவங்க சீட்டிங் பண்ணி விளையாடுறது. பிடிச்ச ஒரு விஷயம் என்னைக்குமே ஒரு டாமினன்ட் மைண்ட் செட்ல இருப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து கிரிக்கெட்டுக்கு தேவை. நீங்க திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க அடுத்தவங்களை இழிவுபடுத்தக்கூடாது, நீங்க அடுத்தவங்களை தாழ்ச்சியா நினைக்கக்கூடாது. ஆனா உங்களை நீங்க டாமினன்ட் நினைச்சுக்கிறது வந்து it is a good character. ஓகேங்களா? நான் அடுத்தவனை வந்து கேவலமா நினைக்காமலே என்ன நான் வந்து சூப்பர், நான் சூப்பர், நான் சூப்பர்னு சொல்லிக்க முடியும். That gives you lot of self confidence. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு மொமெண்டம் வந்து I could see with Hardik Pandya. அவர் ரொம்ப நாளா இன்டர்நேஷனல் கிரிக்கெட் சர்க்கியூட்ல இல்ல, இந்த மேட்சுக்கு முன்னாடி தான் வந்து இறங்கியிருக்காரு மனுஷன். ஆனா ஃபர்ஸ்ட் பாலே boundary, and it is a proper thinking shot. சும்மா ஏர்ல அடிக்கல, it's a very good placement. And அதுக்கப்புறம் அந்த ஃபிளிக் ஷாட்ல ஃபோர் அடிக்கிறது எனக்கு என்னவோ அவரோட மைண்ட் செட் நீங்க எப்படி இருந்துச்சுன்னா, ஏ போடா சீக்கிரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போலாம்டா எனக்கு முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அது வந்து சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அது வந்து ஏதாவது இன்ஜுரி கன்சர்னா இல்ல உடம்பு முடியலையா இல்லைன்னா இப்படி ஒரு கேமை தாண்டா இனிமே ஆட போறேன்றதுக்கான ஒரு முத்திரையான்னு எனக்கு தெரியல.
He was very dominant on field. Batting வேற மாதிரி இருந்துச்சு. அண்ட் போலிங் அவருடைய பால் செலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவருடைய அந்த ஷார்ட் பால் அவர் யூஸ் பண்ணாமலே நீங்க விக்கெட்ஸ் எடுத்தாரு. So it was very nice to watch his game. Especially to be honest, அவரோட ஃபுல் போலிங் என்னால் பார்க்க முடியல டியூ டு சம் இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு வீட்டில். So Navaratri time always keeping us busy. But இருந்தாலும் அவருடைய அந்த ஒரு போலிங் அப்ரோச்சே ரொம்ப நல்லா இருந்துச்சு. He was doing wonders. Second ஓவரே ரொம்ப சூப்பராக போட்டார். இன்ஃபேக்ட் அவர் வந்து அவருடைய அந்த கேட்சா இருக்கட்டும், is always on there for Indian டீம்ன்றதை prove பண்ணாரு. அந்த ஒரு கேலிபர் அவர்கிட்ட இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த பர்சனல் லைஃபோட ஒரு கோவம் கூட இருக்கு போல இருக்கு. நீ ஒவ்வொரு தடவை டிவி பார்க்கும்போது என்னை பற்றி நினைச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. It was very very nice. இப்படி ஒரு பிளேயர் இந்தியாவுக்கு வேணும். இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் யுவராஜ் சிங். ஓகேங்களா? என்னைக்குமே ஒரு திமிருல தான் இருப்பான் மனுஷன். அந்த ஒரு சூயிங்கம்மை போட்டு மென்னுகிட்டே வந்து ஐயோ ஆஸ்திரேலியா, அப்பெல்லாம் ஆஸ்திரேலியா பார்த்து பயப்படுவோம். ஐயோ இப்பெல்லாம் ஆஸ்திரேலியான்ற அந்த ஒரு நேமுக்கு தான் பயப்படுறோமே தவிர பிளேயர்ஸ் எல்லாம் பெரிய பிஸ்துலாம் கிடையாது அவங்க டீம்ல. ஓகேங்களா? அவங்களெல்லாம் வச்சு செய்யலாம். ஒரே ஒரு மேட்ச் ரோஹித் சர்மா டே நீ செத்தா அப்படின்னு இறங்கினாரு. ஒரே ஓவர்ல 29 ரன், செம்ம அடி.
Mitchell Starc.
ஓகேங்களா? என்ன அடி அது! 80 ரன் வந்து அவர் அவுட் ஆனது கூட கவலைப்படல. எனக்கு செஞ்சுரி வேணாம், நீ காலிடா அப்படின்னு வந்தார். So Australia now they can be easily defeated, but approach ஓகேங்களா? அந்த அப்ரோச் வந்து யுவராஜ் சிங் இருக்கும். ஆஸ்திரேலியாவை பார்த்தாலே நீ எவ்வளவு பெரிய ஆள்னாலும் செத்தடான்னு இறங்குவார். அதைத்தான் இன்னைக்கு நான் வந்து பாண்டியாட்ட பார்த்தேன். யுவராஜ் சிங் இல்லாத குறை இன்னைக்கு அவரோட கேமும் அந்த ஒரு ஆட்டிடியூடும் தீர்த்து வச்சது. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதே ஸ்ட்ரைடை நீங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆஸ்திரேலியா நியூசிலாந்து எல்லாம் காமிச்சீங்கன்னா அவங்களோட அந்த ஆணவம் கட்டுக்குள்ள. So very happy to see it.
Okay sir. இந்த மேட்ச்ல மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா, நெறைய பாசிட்டிவ் விஷயங்கள் தான் நடந்திருக்கு. பவுலிங் யூனிட் ஆகட்டும், பேட்டிங் யூனிட் ஆகட்டும், எல்லாமே வந்து சூப்பரா தான் பண்ணாங்க அப்படின்னு தான் கண்டிப்பா சொல்லணும். ஸோ இதுல ஏதாவது 1, 2 குறைகள் அப்படின்னு உங்களுக்கு கண்ணுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா? இத மேபி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாரி ஏதாவது ஒரு
ரெண்டு விஷயம் தெரிஞ்சது. ஒரு பாசிட்டிவ் சொல்லிடுறேன் முதல்ல. இன்னொரு பாசிட்டிவ் நான் பேசாத விஷயம் Suryakumar யாதவோட கேப்டன்சி. அவர் கொஞ்சம் இம்மெச்சூர்டோன்னு உண்மையிலே ஆரம்பத்துல நினைச்சேன். பட் அவர் வந்து சூப்பரா ஸ்ரீலங்கன் டோர்னமெண்டா அவர் டிஃபெண்ட் பண்ணி திருப்பி கொண்டு வந்த விதம் ஹேட்ஸ் ஆஃப் டு. நான் திருப்பி திருப்பி சொன்னேன், நானே போலிங் போறேன்னு இறங்கினாரு. ஸோ அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கும் அதே மாதிரியான கேப்டன்சி, எவ்வளோ அழகான போலிங் ரொட்டேஷன், அந்த ஸ்லோ பிச்சோட ஸ்லோனஸ் எவ்வளோ அழகா யூட்டிலைஸ் பண்ணாரு. அவரே வந்து ஒன் டவுன் இறங்கினாரு. அவரோட ஷார்ட் செலெக்ஷன் அஃப்கோர்ஸ் மறுபடியும் அதே ஃபைன் லெக்க தான் ஃபோக்கஸ் பண்றாரு. பட் கொஞ்சம் மெச்சூர்டா இருந்துச்சு. சும்மா இப்படி போயிட்டு இப்படி இப்படி எல்லாம் தூக்கி அடிக்காம he was playing very mature. அது ஒரு பெரிய பாசிட்டிவ். Now coming to பெரிய நெகட்டிவ் இல்ல, அபிஷேக் சர்மா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு தூக்கமே வராது நீ அந்த மனுஷனுக்கு. ஏன்னா அந்த ஒரு ரன் அவுட் வந்து பால் கையில போகும்போது நீ ரன் எடுக்கணும் ட்ரை பண்ணதும் ஓகே, அது வந்து ஒரு துருதுருப்புல பண்றது.
ரிட்டர்ன் வரும்போது அது என்ன பேட் அப்படி ஏர்ல வச்சுக்கிட்டு நம்ம வெடியாய பிடிச்சி சொல்லுவாரு, பெப்பரப்பான்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு. The one comedy that I hate very much, to be honest, in Tamil industry is Vennira Murthy. But அவர் தான் சொல்லுவார் பப்பரப்பான்னு வர அப்படின்னு மாதிரி. இது பேட் அப்படி ஏர்ல வச்சுட்டு வருது. I don't understand. You are professional cricketers. பேட்டை தரையில தேய்ச்சிட்டு வரணும், தேவைப்பட்டா டைவ் பண்ணணும். It was totally அந்த ஒரு பிரெயின் ஃபேடுன்னு வாங்க, அந்த மாதிரி அது வந்து டப்புன்னு பிளாங்க் ஆயிடுச்சு அவருக்கு என்னன்னு தெரியல. It was very bad. அவர் மட்டும் இருந்திருந்தா இருந்த ஃபார்முக்கு 30 பால் 55 ரன் அடிச்சுப்பாரு. அவருக்கு ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கும். It happens in cricket. But அது வந்து நீ வந்து ஒரு ரன் அவுட் பண்ண ட்ரை பண்ணி வழுக்கி கிழுக்கி விழுந்து அவுட் ஆயிட்ட, இல்லைன்னா அவசரப்பட்டு ஓட்டேன்னா ஓகே. பட் அது ஒரு கேர்லெஸ் ரன்னிங். அதை தவிர்த்து ஒரு பெரிய குறை என்னால் பார்க்க முடியல. அந்த ஒரு first drop of Varun Chakravarthy bowling வந்து அது ஒரு பெரிய குறையா சொல்ல மாட்டேன். அது ஒரு பதட்டத்துல பண்றதுதான். பட் மற்றபடி overall the performance is very good. Maybe பங்களாதேஷ்க்கு ஒரு அட்வைஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. திருப்பி திருப்பி சொல்றேன், அவருடைய ஷகிப் அல் ஹசன் இருக்கார் இல்லையா, அவருடைய மைண்ட் செட்டை கொண்டு வராதீங்க. Shakib Al Hasan has got the worst attitude as a sportsman ever I have seen. நிறைய பார்த்திருக்கேன் ஆஸ்திரேலியாஸ்ல, நிறைய பேட் ஆட்டிடியூட் ஸ்போர்ட்ஸ்மேன் பார்த்திருக்கேன். Shakib Al Hasan is one such person in Bangladesh. ஏன்னா வந்து ஏன் இந்தியா கிட்ட பங்களாதேஷ்க்கு ஒரு பெரிய ரெக்கார்டு இல்லை, except for making an upset in 2007. அதை தவிர்த்து ஒரு பெரிய ரெக்கார்டு இந்தியாட்ட இல்லவே இல்லை. நிறைய பெரிய பெரிய டீம்ஸை தோக்கடிச்சிருக்காங்க, பட் இந்தியா தோக்கடிக்கவே முடியலன்னா அது காரணம் தான் ஜெயிக்கணும்னு நினைக்காம இந்தியாவை அசிங்கமா தோக்கடிக்கணும்னு ஒவ்வொரு தடவையும் ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் மைண்ட் செட்னால அவர் நினைச்சு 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 is losing his credibility and team's credibility. ஓகேங்களா? நிறைய அவங்க அடுத்த லெவல் போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஒரு ஆட்டிடியூட்னால போயிருக்கு. அந்த ஆட்டிடியூட இன்னும் சில யங்ஸ்டர்ஸ் கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு வராங்களா எனக்கு புரியுது. நீங்க பாத்தீங்க இதுல கான்பூர்ல நடந்த மேட்ச்ல வந்து அந்த ஒரு ஃபேன் வந்து அப்படியே அடிச்ச மாதிரி நடிச்சதெல்லாம் the world didn't even respect it. அவங்க ஊர்ல நடக்கிற ரிலீஜியஸ் பிரச்சனையை மறைக்கிறதுக்காக இங்க லக்னோல நடந்த மாதிரி காமிச்சாரு. There was no evidence. Our dehydrate ஆகி கீழே விழுந்து பொய் சொல்லி பண்ணான்னு எல்லாருக்குமே தெரியும். அதே ஆட்டிடியூட players don't show. Either it is maybe ஒருவேளை சந்த சொல்ற மாதிரி இது வந்து லேக் ஆஃப் ஸ்கில்லா கூட இருக்கலாம். எனக்கு சிங்கிள்ஸ் அவ்வளோ ஆட வரல, I need a good coach அப்படின்னா தென் லுக் ஃபார் it. இப்ப நிறைய ஸ்பெண்ட் பண்றீங்க, லுக் ஃபார் it. ஏன்னா ஒரு போர்ல இருந்து வெளியே வந்த இல்லைன்னா ஒரு வறுமையில இருந்து வெளியே வந்த கண்ட்ரி எந்த அளவுக்கு அவங்க கண்ட்ரிக்கு கிரிக்கெட் மூலமா ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்கன்றதுக்கு ஆப்கானிஸ்தான் ஸ்ரீலங்காவை பாக்குறீங்க. Then you should do that for Bangladesh. ஓகேங்களா? And you did it against Pakistan, but why not against India? Because that attitude of most of the players, not everyone. So அதை விட்டுட்டு உங்களுடைய கேம்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்க மக்களுக்கு சில சந்தோஷங்களை நீங்க கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பெரிய தாட் இந்த மேட்ச்ல. மற்றபடி the game was very interesting to watch. மேசிவா ஜெயிச்சோம். Lot of good things to take away. ஒரு சுகமான தலைவலி கம்பீருக்கும் இவருக்கும் இருக்கு, Sky க்கும் இருக்கு, யாரை விடுறது யார் எடுக்கிறதுன்னு. இன்னொரு பாசிட்டிவான விஷயம், மேட்ச் முடிஞ்சு 3 விக்கெட் எடுக்கிறார் Varun Chakravarthy. அவரை கூப்பிட்டு நீ இன்னும் பெட்டரா போடணும்னு சொல்றாரு கௌதம் Gambhir.
This is like anything. And அவர் அதை நெகட்டிவா எடுத்துக்க கூடாது. ஏன்னா எத்தனையோ காம்படிஷன் மீறி உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்னு அந்த மனுஷன் தான் நினைச்சாரு. ஸோ அவர் வந்து நீ 5 விக்கெட் எடுத்து இன்னும் நீ பெட்டரா போடணும்னு சொன்னாலும் நீ கேட்டுதான் ஆகணும். ஏன்னா நாங்க எங்களோட ஃபீல்டு அப்படிதான் பண்ணுவோம்.
கரெக்ட்.
நான் சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணாலும் என்னுடைய வெல்விஷர் மேனேஜர் வந்து this is not Venkat Prasad பெஸ்ட்னு அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கணும். So that is what I wanted Varun Chakravarthy look for. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு பெரிய ட்ரீம் இருக்கிறது தெரியுது கௌதம் கம்பீருக்கு. We have to do a lot of things. இதை பயன்படுத்தி 3 கப்புமே நம்ம வச்சுக்க வேண்டிய ஒரு மொமெண்ட்டை நம்ம கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணோம்.
Okay sir. அடுத்தது டெல்லியில 9ஆம் தேதி செகண்ட் T20 நடக்க போகுது. அதுலயும் ஜெயிச்சு இந்த சீரீஸ வந்து 9ஆம் தேதியோடயே முடிக்கிறாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்ல டீம்ஸ்ல ஏதாவது ஷஃபிள் இருக்க போதா, இல்ல இதே லெவன்ல போறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி.
நான் எஸ்டிமேட் பண்றது 2-1 எஸ்டிமேட் பண்றேன் பாஸ். இன்ஃபேக்ட் 3-0 எஸ்டிமேட் பண்றேன். But out of respect to Bangladesh அவங்க ஆடணும்ன்ற எண்ணத்தோட 2-1 அப்படிங்கறத நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். டெஃபினட்டா சீரீஸ் வின் பண்ணிடுவோம்.
ஓகே சார், அதான் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நீங்க 2-1 சொல்றீங்க, அது டெல்லியில நடக்குதா இல்ல ஹைதராபாத்ல நடக்குதான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.